அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்கள். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குருச்சந்திர வடிவேல். இப்போ பார்த்தீங்கன்னாக்க அக்டோபர் மாத பலாபலன்கள் உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்க போகுது, என்ன விதமான மாற்றங்கள் முன்னேற்றங்கள் நடக்கும் அப்படிங்கிறதை பற்றி முழுமையாக பார்க்க இருக்கிறோம். கன்னி ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாலே காலச்சக்கரத்தின் ஆறாவது ராசியாக இருக்கக்கூடிய கன்னிராசி அன்பர்களுக்கு கன்னிராசி பொறுத்த வகையில் உங்களுடைய ஆசைகள் கனவுகள் அப்படிங்கிறது திட்டமிட்டபடி இருக்குது. ஆனால் எதுவும் நடக்கலை. நடக்கிறதுக்கான முயற்சிகளை எடுக்கிறீங்க, ஆனால் முயற்சிகள் பலிதமாகலை அப்படிங்கிற கவலைகள் நிறைய போய்கிட்டு இருக்கு. இன்னொரு விஷயம் பாருங்கள், உங்களுக்கு கண்டகச்சனி அமைப்பு அப்படிங்கிறது உங்களை பொறுத்து பாடாப்படுத்துது. என்ன அப்பப்போ டென்ஷன் கோபம் அப்படிங்கிறத உருவாக்குது. எங்கே வேலைக்கு போனாலும் கோபத்திலேயோ வெறுப்புலையோ அதை விட்டு வர வேண்டிய சூழ்நிலை ஏற்படுது. நண்பர்கள் மத்தியிலையும் அப்பப்போ விதண்டாவாதங்கள் வாதம் விவாதம்லாம் நடக்கக்கூடிய காலகட்டம். குறிப்பாக கணவன் மனைவி ரிலேஷன்ஷிப் இதெல்லாம் அடிக்கடி சண்டை சச்சரவை சந்திச்சுக்கிட்டு இருக்கீங்க. ஆமாம், ஒரு இணக்கமான சூழ்நிலையை ஏற்படுத்திக்க முடியலை அப்படிங்கிற ஒரு அமைப்பு போய்கிட்டு இருக்குது. இன்னொரு விஷயம், உங்களை விட்டு பார்த்தீங்கன்னா ராகு கேதுக்கள் விலகுனதே ஒரு பெரிய விஷயம்தான். அதுவே ஒரு நல்ல விஷயம். கடந்த காலத்தில் நீங்கள் இதை விட மோசமான சூழ்நிலையெல்லாம் சந்திச்சிருக்கீங்க, இப்போ கொஞ்சம் பரவாயில்ல அப்படிங்கிற ஒரு அமைப்பு தான் இருக்குது. இருந்தாலும் வேலை நல்லா இல்லை, தொழில் லாபம் இல்லை, தொழில் சார்ந்த அமைப்புகள் நெருக்கடி, போட்டி பொறாமைகள் நிறைந்த இடத்துல நம்ம வேலை பார்க்குறோம் இருக்கிறோம் அப்படிங்கிற அமைப்பு இருக்குது. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னாக்க மற்றவங்களோட ப்ரெஷர் டென்ஷன் அப்படிங்கிறது நம்மக்கிட்ட வந்து சேருது. ஆமாம், இப்படிப்பட்ட விஷயங்களுக்கெல்லாம் அதை கூட வேலை பார்க்குறவங்களே நமக்கு ஒரு நெருக்கடியை கொடுக்குறாங்க. அதுலேயும் மேலதிகாரிகள் கூடுதலான நெருக்கடிகளை கொடுக்குறாங்க அப்படிங்கிற அமைப்பெல்லாம் உங்களுக்கு போயிட்டு இருக்கு இல்லையா? இது சார்ந்த விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மாற்றம் ஏற்படும் வகையில் இப்போ ஒரு நல்ல விஷயம் உங்களுக்கு நடந்திருக்கு. இப்போ என்னன்னா இந்த அக்டோபர் மாதத்துலேயே மிகப்பெரிய நற்பலன்களை அடைய போகிற ஒரு அமைப்பு அப்படின்னா கன்னிராசிக்கு மட்டும்தான். ஏன்னா கன்னிராசியில் ஒரு நல்ல விஷயம் என்னென்னா அதிசாரம் பெற்று குரு பகவான் பதினோராம் இடமான லாபஸ்தானத்துக்கு வர்றார். இது ஒரு நல்ல அமைப்பு. ஆசைகள், எண்ணங்கள், கனவுகள், அதே போல் நீண்ட நாள் திட்டங்கள் எல்லாம் நிறைவேறக்கூடிய நல்ல அமைப்பு ஏற்படுது. குறிப்பாக வேலையில் ப்ரொமோஷன் கிடைக்குது. ஆமாம், எதிர்பார்த்த இடத்துல டிரான்ஸ்ஃபர் கிடைக்குது. அடுத்து வே தொழில் செஞ்சோம், லாபமே இல்லை லாபமே இல்லை லாபம் வருது, லாபம் அதிகரிக்குது, லாபம் வருது, லாபம் வரக்கூடிய காலகட்டம். ஆமாம், தொழிலை செஞ்சுட்டு கடன் கொடுத்து வச்சுருந்தோம், யாருமே கொடுக்கல, இப்போ வந்து சேருது பணமெல்லாம். அப்போ லாபகரமான அமைப்பை குரு பகவான் ஏற்படுத்தி கொடுக்கிறார். இவ்வளவு நாள் பட்ட கஷ்டத்துக்கு மிகப்பெரிய தீர்வாக அமைப்பாக ஆமாம் கொண்டு வந்து கொடுக்கிறார். ஒரு அருமையான அமைப்பை குரு பகவான் இப்போ ஏற்படுத்தி கொடுக்கிறார். அப்போ லாபம் அப்படிங்கிறது அதிகரிக்குது. வெளிநாட்டில் வாழக்கூடியவங்க நிறைய பேர் பார்த்தீங்கன்னாக்க லாட்டரி டிக்கெட் யோகம் இருக்கா எனக்கு அப்படிங்கிறத கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. கண்டிப்பாக உறுதியாக இருக்குது. இந்த காலகட்டத்தை பயன்படுத்துங்க. உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தின் தசாபுத்தி நிலையை பயன்படுத்திக்கிட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க ஜா லாட்டரி டிக்கெட் எடுக்கலாம். நல்ல யோகம் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் இருக்குது. என்னென்ன யோகம் இருக்குது அப்படின்னா தர்ம கர்மாதிபதி யோகம் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உருவாயிருக்கு உங்களுக்கு. முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஒன்பது பத்து குடைவர் பரிவர்த்தனை யோகம், தர்ம கர்மாதிபதி யோகம். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசியிலிருந்து பார்த்தீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா ராசிநாதனும் தனக்காரகன் ரெண்டு பேருமே சேர்ந்து பரிவர்த்தனை யோகம் செய்கிறாங்க. இது ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா ராஜயோகத்தை தருது, தனயோகத்தை தருது. அப்போ என்னென்ன யோகம் இருக்குது பாருங்கள். பரிவர்த்தனை யோகம், தர்மகர்மாதி யோகம், தனயோகம், ராஜயோகம் அப்படிங்கிற நான்கு யோகங்கள் பொருந்தி வரக்கூடிய இந்த காலகட்டம் அப்படிங்கிறது உங்களுக்கான காலகட்டம். அந்த காலகட்டத்தை மிஸ்ஸே பண்ணாதீங்க கன்னிராசினியர்கள். இருக்கிறதுலே ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு நல்ல விஷயம், நல்ல கிரக மாற்றம், நல்ல சூழ்நிலை அமையுது அப்படின்னா கன்னிராசிக்கு தான் அமையுது. கன்னிராசிக்கு தான் ஃபேண்டாஸ்டிக்காக அமைஞ்சிருக்கு. விட்டுறாதீங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. உங்கள் வேலையில் உங்களுக்கான மதிப்பு, மரியாதை, பாராட்டுக்கள், புகழ்கள், புகழ் அனைத்தும் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக இருக்குது. தடைகள் அனைத்தும் நீங்குது. உங்களுக்கு இருந்த தடைகள் அனைத்துமே தகர்த்தெளியப்படுது. நோய்வாய்ப்பட்டிருந்தால் கூட இந்த காலகட்டத்தில் அதுக்கான மருந்து உண்மையில் உடனே சரியாகக்கூடிய அமைப்பு, அதில் மாற்றம் ஏறக்கூடிய அமைப்பெல்லாம் உங்களுக்கு உருவாகுது. அப்போ நல்ல காலம் அப்படிங்கிறது தொடங்கிருச்சு. இந்த காலகட்டத்தை அருமையாக பயன்படுத்திங்க. நிறைய பேர் வரன் தேடிக்கிட்டு இருப்பீங்க, திருமணத்திற்கான வரன் தேடிக்கிட்டு இருப்பீங்க. வரன் அமையலை அமையலை அமையலைங்கிற ஒரு விஷயம் மட்டும் போய்கிட்டு இருக்கும். இந்த காலகட்டத்தில் வரன் அமையக்கூடிய நல்லா நல்ல வரன் அமையக்கூடிய அமைப்பு இருக்குது. இதுக்கு முன்னால் நீங்கள் பல இடங்களுக்கு போய் பார்த்துருந்தாலும் இப்போ பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு திடீர் வரன் அமைதல் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பாகவே அமையக்கூடிய நல்ல காலகட்டம். இரண்டாவது திருமணம் அப்படிங்கிறதுக்கு முயற்சி செஞ்சவங்களுக்கும் இந்த காலகட்டத்தில் திருமண பாக்கியங்கள் கைகூடக்கூடிய ஒரு அற்புதமான தருணம் அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கு. பெரிய மனிதர்களோட சந்திப்புகள் நிறைய நடக்கும். பாராட்டுக்கள் மலையில் பொழியக்கூடிய ஒரு காலம் அப்படிங்கிறது இருக்குது. மதிப்பு மரியாதை அதிகரிக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. கிட்டத்தட்ட உங்களுக்கு ஒரு நல்ல காலம் அப்படிங்கிறது தொடங்கியாச்சு. இந்த காலத்தை மிஸ் பண்ணாமல் பயன்படுத்துங்க கன்னிராசி அன்பர்கள். நீண்ட நாட்களுக்கு பிறகு இருக்கக்கூடிய ஒரு உன்னதமான அமைப்பு. உங்களுடைய பிறப்பு ஜாதகம் தொடர்பான பர்சனல் கன்சல்டேஷன் வேண்டும். வேலை, தொழில், வருமானம் மற்றும் குடும்ப அமைப்புகள், குடும்பத்தில் உள்ள சங்கடங்கள் தீர்க்க, அது மட்டும் இல்லாமல் கடன் பிரச்சனைகளை சரி செய்ய உங்களுடைய பிறப்பு ஜாதகம் எந்த அளவுக்கு சப்போர்ட் செய்யுது, என்ன தசாபுத்தி நடக்குது, வெளிநாடு வெளியூர் பயணம் எப்படி இருக்குது, இல்லை அரசு வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எப்படி இருக்கும், ஆமாம் படிப்பு கல்வி சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிற அனைத்து தகவல்களையும் உங்களுடைய பிறப்பு ஜாதகம் சார்ந்து ஒரு முழுமையான பர்சனல் கன்சல்டேஷன் தேவைப்படுது அப்படின்னா நீங்கள் தாராளமாக டிஸ்பிளேல தர நம்பருக்கு கால் பண்ணி உங்களுடைய பர்சனல் கன்சல்டேஷன் ஒரு நல்ல தீர்வு அப்படிங்கிறத நீங்கள் எடுத்துக்க முடியும். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.